வணக்கம் நண்பர்களே, நம்ம பேருக்கோடம் மாத்தூர் தொட்டிப்பாலம். இது கன்னியாகுமரி மாவட்டத்தில் அருவிக்கரை ஊராட்சி அப்படின்ற இடத்துல இருக்குது. கன்னியாகுமரியிலேருந்து 60 கிலோமீட்டர் தூரத்துலையும் nagarkovil லேருந்து 26 கிலோமீட்டர்லையும் இந்த தொட்டிப்பாலம் அமைஞ்சிருக்கு. சுற்றி மலைகள், மலைகளுக்கு நடுவில் உயர்ந்து நிற்கிற மரங்கள், மரங்களை விட உயர்ந்து நிற்கிற இந்த மாத்தூர் தொட்டிப்பாலம். இந்த காட்சி மிக மிக அற்புதமான ஒரு எழில் கொஞ்சம் இயற்கை காட்சியாக நமக்கு காட்சி தந்துக்கிட்டு இருக்கு. தொட்டிப்பாலத்துக்கு கீழேயும் ஒரு சின்ன ஆறு மாதிரி போய்கிட்டு இருக்கு. சுற்றுலா வந்த மக்கள் மகிழ்ச்சியாக அதில் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. தொட்டிப்பாலத்துக்கு கீழேயே சுற்றுலாத்துறையால் கட்டப்பட்ட ஒரு சிறுவர்களுக்கு விளையாடுறதுக்கான ஒரு பூங்கா வச்சுருக்காங்க. இதில் சிறுவர்கள், குழந்தைகள் ஆடி பாடி ஆனந்தமாக விளையாடிட்டு இருக்கிற காட்சிகளை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இரண்டு மலைகளையும் இணைக்கும் இந்த பாலத்தோட நீளம் 1204 அடியாகவும் தரைமட்டத்தில் இருந்த உயரம் 104 அடியாகவும் அமைக்கப்பட்டிருக்கு. நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த தூண்கள் மாதிரி மொத்தம் 28 தூண்கள் இந்த தொட்டி பாலத்தை தாங்கி நிற்கிது. ஒவ்வொரு தூணோட சுற்றளவும் 32 அடி. கீழேருந்து பார்க்குறதுக்கே மிக பிரம்மாண்டமாக இருக்கிற இந்த தொட்டி பாலத்துக்கு இந்த படிக்கட்டு வழியாக மேலே ஏறி நம்ம போவோம். போயிட்டு மேலே எப்படி போயிட்டு இருக்குன்றதை பார்ப்போம். கணியன் பாறை என்ற மலையையும் கூட்டுவாயு பாறை என்ற மலையையும் இணைக்கும் வகையில் இரு மலைகளுக்கிடையே நீர்ப்பாசனத்தை கொண்டு போகிற வகையில் இந்த தொட்டி பாலத்தை கட்டியிருக்காங்க. இந்த பகுதி மக்களோட குடிநீர் மற்றும் வேளாண்மை தேவைகளுக்காக பெருந்தலைவர் காமராஜர் காலத்தில் இந்த தொட்டிப்பாலம் கட்டப்பட்டிருக்கு. தொட்டிப்பாலம் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடத்துல ஆரம்பித்து கிட்டத்தட்ட 1204 அடியை கடந்து அந்த பக்கம் இருக்கிற மலைப்பகுதியில் போய் தண்ணீர் பாயுது. பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி காலத்தில் 1962ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டு 1969இல் இந்த தொட்டிப்பாலம் கட்டி முடிக்கப்பட்டிருக்கு. மிக மிக தெளிவான தொலைநோக்கு பார்வையும் மக்கள் நலனில் அக்கறை கொண்டும் கட்டப்பட்ட இந்த பாலத்தோட வயது 54 ஆண்டுகளை கடந்து எந்த சேதாரமும் இல்லாமல் தண்ணீரை கடத்திக்கிட்டு இருக்கு.
நம்ம இப்போ தொட்டி பாலத்தில் நடக்க ஆரம்பிக்கிறோம். சுற்றி இருக்கிற இயற்கை காட்சிகள் நம்மை பிரமிக்க வச்சாலும் நம்ம இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிறது தரையிலிருந்து 104 அடியில் நடந்துக்கிட்டு இருக்கோம். எட்டி பார்த்தா தலையெல்லாம் சுற்றுது. ஆனால் எப்படி தான் கட்டினாங்களோ இவ்வளோ பெரிய பாலத்தை. இப்போ இந்த காலத்து அரசியல்வாதிகள் கட்டுற கட்டுமானங்களில் ஆற்றுல தடுப்பணை கட்டினா திறக்கிறதுக்குள்ளே தண்ணியோடு போயிடுது. பள்ளிக்கூடம் கட்டினா குழந்தைங்க பள்ளிக்கூடம் உள்ளே வரும்போது மேற்கூரை இடிஞ்சு தலையில் விழுது. சாலை போட்டாங்கன்னா அடுத்த நாளே சல்லி சல்லியாக பேந்துட்டு வருது. இப்படி தரமற்ற கட்டிடங்களை தர்ற இந்த அரசியல்வாதிகள் மத்தியில் 54 ஆண்டுகளை கடந்து மக்கள் பயன்பாட்டுக்காக கட்டின அன்றைய அரசியல் தலைவர்களின் நேர்மையையும் தரத்தையும் இந்த மாதிரியான கட்டுமானங்களில் நம்ம பார்க்க முடியுது. சரி, இவ்வளவு தரமும் தொலைநோக்கு பார்வையோடு கட்டியிருக்க இந்த பாலத்தோட கட்டுமான செலவு மொத்தம் எவ்வளவு இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அதாவது இன்றைக்கி நம்ம ஊர்களில் பேருந்து நிறுத்தம், அதாவது ரெண்டு பக்கமும் ரெண்டு கம்பியை ஊனி மேலே ஒரு தகரத்தை போட்டு நிழல் குடை அமைச்சிருப்பாங்க இல்லையா, அதோட செலவே 8 லட்சம் 10 லட்சம்ன்றாங்க. ஆனால் அன்றைய காலகட்டத்தில் இந்த பாலத்தோட ஒட்டுமொத்த கட்டுமான செலவே 12.90 லட்சம் தான். பெருந்தலைவர் காமராசரோட அறத்திற்கும் மக்கள் மீதான அக்கறைக்கும் நூற்றாண்டுகள் கடந்து நிற்கப் போகும் இந்த பாலமே ஒரு சாட்சி. இங்கேருந்து நம்ம பார்க்குற இந்த இயற்கை அழகோட காட்சி, காட்சியோ காட்சி, கண்கொள்ளா காட்சி, அவ்வளவு பேரழகான ஒரு காட்சியாக நமக்கு காட்சியளிக்குது. கன்னியாகுமரி nagarkovil க்கு பக்கம் நீங்கள் போக வாய்ப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த மாத்தூர் தொட்டி பாலத்தை பார்த்துட்டு வாங்க. நன்றி.